நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரேணுகா அப்படின்றவங்க உண்மையான ரேணுகாவே இல்லை, அவங்க சந்திரகாந்தாவோட அசிஸ்டன்ட், அவங்களும் போலீஸ் தான். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த கொலை விஷயத்துல எனக்கு மர்மமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து எப்படா அந்த இடத்துல இருந்து, அதாவது அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டு இருந்தாலே அந்த இடத்துல இருந்து கூட்டு வந்தாங்க. அந்த கும்பலை பிடிக்கிறதுக்கோசரம் இவங்க போலியா அந்த இடத்துல மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி தான் உள்ள போனாங்க. அந்த சமயத்துல தான் நம்ம விஜய் பார்த்து விஜய் அதுக்கப்புறம் அணுகி இந்த இடத்த கூட்டின்னு வந்தாங்க. சரி ஓகே, அது எல்லா உண்மையும் விஜய்க்கு தெரிய வருது. உடனே விஜய் இருந்துட்டு அந்த இடத்துல எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, போயிட்டு சந்திரகாந்தா மேடத்துக்கிட்ட எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, என் மனைவியை வந்து கொலை பண்ணாங்களா இல்ல அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தெரியல, அதவே சொல்லி என் வாழ்க்கையே ஒரு பக்கம் நரகமாக்கின்னு இருக்காங்க, என்கிட்ட இருந்து என் பொண்ணை எப்படியாவது பிரிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க, இதுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் ரொம்பவே படாத பாடுபட்டுன்னு இருக்கேன், நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகாந்தி மேடத்துக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. உடனே அவங்களும் இருந்துன்னு சரி ஓகே ரேணுகம்மா நீயும் போய் அங்க நடி, உன்னால முடிஞ்ச வரைக்கும் நடி, உண்மை எல்லாமே தெரிஞ்ச அப்புறம் நீ திரும்ப இங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே, இந்த விஷயம் மல்லி உட்பட யாருக்குமே தெரியக்கூடாது, விஜய்க்கு மட்டும் தான் அந்த விஷயம் தெரியும், விஜய் யாருக்கிட்டே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரேணுகாவை எப்படி பார்த்து போற அது போலவே பாசத்தோடையும் அன்போடும் அக்கறையோடும் அரவணைப்பையோடும் பார்த்துன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே சமயத்துல இப்ப நிஷா மறுபக்கம் கதிரேசன் வந்துட்டாங்க. கதிரேசன் பாஸ்தா காட்டினாலும் கதிரேசனை அடிச்சு ஓட விட்டாங்க. உடனே கதிரேசன் இருந்து இவன் என் பொண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாரு. ரேணுகா இருந்து இவன் அக்காவே இல்லை, என் அக்காலாம் இப்படி இருக்க மாட்டான், என் அக்கா இறந்துட்டான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கல்ல. ஆனா நிஷா எப்படி இதெல்லாம் நம்பின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. நிஷா சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றும் அப்படியே சும்மா பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாமே ஒரு பக்கம் நம்ம ரேணுகாவுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம உடனே ரேணுகா இருக்காங்கல்ல, அவங்க இறந்தது எல்லாமே தெரிய வந்துருச்சு. அதே சமயத்தில் நிஷா வெளியே போயிட்டு போன் பேசுறாங்க. யார் கூட அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த கொலை பண்ணாங்கல்ல இவங்க ரெடி பண்ணாலும் அவங்களுக்கு மேடம் 100% பிசுரே தட்டாம கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க போனை ஒட்டு கேட்டு இருக்காங்க. உடனே நிஷா பேசுறது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுது. உடனே மருமகளே மருமகளே வா வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வர வச்சு உடனே ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க.
உன் இடது காலை எடுத்து வைத்து வா.
கூட்டிட்டு போய் சும்மா ஊம குத்துதான், இதுக்கு மேல பேச்சே இல்லை, நீ பண்ண தப்புக்கெல்லாம் உனக்கு சரியான தண்டனை ஆப்பு கிடைக்க போகுது, இதுக்கு மேல நீ தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, குழப்பங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக தான் இப்போதைக்கு நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம சந்திரகாந்த மேடம் இருக்காங்களா, அவங்க வந்து நிஷாவை தவட்ட மேலே நாலு போடுறாங்க. உண்மையை சொல்லு, உண்மையை சொல்றீன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லவே இல்லை. கட்சியில உண்மையை சொல்லிடுறாங்க. ஆமா நான் தான் இது எல்லாமே பண்ணேன், என் அக்கா என் கூட சந்தோஷமா அவளோட வாழ்க்கை இருந்துச்சு, ஆனா என் அக்கா என்னைக்கு என் மாமா கட்டின்னு போனாரோ அண்ணன் வந்து என் சந்தோஷம் எல்லாமே போயிருச்சு. அதுக்கப்புறம் என் மாமா என் மேல கேர் பண்ண ஆரம்பிச்சாரு, அதனால என் மாமா மேல எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்துச்சு. இதுக்கு தடங்களே என் அக்கா இருந்தா என் அக்கா கிட்ட சொல்லி பார்த்தேன், என் அக்கா கேட்கல, அதனால அவ கதையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ண அனிமன் போன சமயத்தை பயன்படுத்தி அதை என் மாமன் தான் பண்ண மாதிரி சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதே சமயத்துல அப்போதைக்கு நாங்க எதுவும் கேஸ் போடல, என் மாமா என்னை கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில இருந்தேன். ஆனா என் மாமாவுக்கு என்ன சுத்தமாவே பிடிக்கல. என்னடா பண்றது, என் வாழ்க்கை எப்படி கேள்விக்குறியா இருக்கே, இதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கையே இல்லையா, என் மாமா என்னை விட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு கவலை ஒரு பக்கம், ஏக்கம் ஒரு பக்கம், துக்கம் ஒரு பக்கம், துயரம் ஒரு பக்கம், எல்லாமே சேர்ந்து என்னை வாட்டி வதச்சிச்சு. சரி வழி தெரியல எனக்கு, அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா ரேணுகா கதையை முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் யாரும் வாழ்க்கையில வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உடனே மல்லி வந்தா. அடான் தக்காளி வச்சு இப்ப என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இதுக்கு மேல என் மாமனை வச்சுன்னு இருந்தும் யூஸ் இல்லை, எனக்கு கிடைக்காது யாருக்கு கிடைக்கிறான்னு சொல்லிட்டு விஜய் ஜெயில போட சதி தீட்டம் தீட்டினா அந்த தீட்டத்தினால தான் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு இன்னல்கள். நீ ஒரு பக்கம் அந்த கேடு கெட்ட ரஞ்சிதம், இவன் ஒரு பக்கம் என் மாமா தான் எனக்கு வேணும், என் மாமா தான் வேணும்னு சொல்லிட்டு என் மாமன் அவ்வளோ உலக அழகனா, அவனை சுத்தி சுத்தி எல்லாரும் ஒரு பக்கம் வந்தாங்க. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. பயம் ஒரு பக்கம், பதட்டம் ஒரு பக்கம், எல்லாமே சேர்ந்து என்ன குழப்பத்துல தள்ளுச்சு. அந்த குழப்பத்துல தான் நான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. இப்ப திடீர்னு ரேணுகா வந்துட்டான்னு சொன்னது எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ அவளுக்கு உண்மை எல்லாமே தெரியுமே, நான் தான் இதை பண்ணேன்னு சொல்றவளோன்னு பயத்துல தான் வந்தேன். ஆனா இது உண்மையான ரேணுகா இல்லைன்ற விஷயம் எனக்கு எப்பயோ தெரியும். இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் நான் வந்தேன். இப்ப இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவில் ஜெயிலையும் என்னை தள்ளிட்டீங்க, இதுக்கு மேல சந்தோஷமா இருங்க, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உரையை முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்க்கணுமே நம்ம ரேணு இருக்காங்கல்ல, அவங்க இருந்தானே, அதாவது ரேணு போல் நடிக்கிறவங்க அவங்க இருந்தானே எப்படியோ ஒன்று வந்த வேலை முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன்றாங்க. அம்மா தாயே நீ எப்போனாலும் எங்க வீட்டுக்கு வாமா, நீ என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் அழ ஆரம்பிச்சாங்க. ஏன்னா கதிரேசனுக்கு ரேணுகா மேல ரொம்பவே பாசம், அந்த பாசத்தெல்லாம் அளவிட முடியாது அப்பா பாசத்தை. அதனால அந்த இடத்துல அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமா தான் இருக்கு. வாழ்க்கை ஒரு பொற்காலம், வாழ்ந்து தானே பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் துக்கத்திலையும் துயரத்திலையும் இவங்க போராடி வென்று வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை சூழல் வருமா வராதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தாங்க. அப்படி என்னென்ன பண்ணணும், எது எது பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம். ஒண்ணு, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.